யோவான் எழுதின சுவிசேஷ கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் அதுல 65வது வசனத்தை நாம் வாசித்து அதில் உள்ள ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபித்து நாம் வெற்றியை பார்ப்போம். உண்மையிலே இங்க பார்க்கிறோம், யோவான் 6ஆம் அதிகாரம் 65வது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன். உண்மையிலே பிதாவின் அருளை பெறாவிட்டால் யார் ஒருவன் இந்த உலகத்தில் வாழ்கிற மனுஷிகள் யாரா இருந்தாலும் சரி, பிதாவாகிய யெகோவா தேவன் இந்த வானத்தையும் பூமியையும் அந்த சராசரத்தையும் படைத்த எம்பெருமான் இறைவனாகிய யெகோவா தேவன் கர்த்தர், வார்த்தையாயிருக்கிற கர்த்தர், குமாரனாய் வெளிவந்த கர்த்தர், பிதாவாய் இருக்கிற கர்த்தர், பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிற அந்த திரியேக தெய்வம் அருள் இல்லைன்னா ஏசாண்டர்ட்ட வரமாட்டானா. ஏசாண்டவர் புரியாது, ஏசாண்டவர் தெரிஞ்சுக்க மாட்டான். எதையோ தெய்வம்னு சொல்லி வரணும். அந்த அருள் இருந்தாதான் பிதான்னா யாரு, குமாரன்னா யாரு, பரிசுத்த ஆவியார்னா யாருன்னு தெரிஞ்சு புரிஞ்சு குமாரனாகி இயேசு ஆண்டவர்கிட்ட வருவான். அவர் மூலமா ரட்சிப்பு, அவர் மூலம் மீட்பு. அவர் இல்லாம நம்ம போக முடியாது. அவர் தான் வழி, சத்தியம், ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள பிதாவினுடைய அருள் தேவையா. அருள்னா என்ன அப்படின்னாக்கா கிருப, கருணை, இரக்கம், தயவு எல்லாம் சொல்லலாம். அதுதான் மொத்தமா அதெல்லாம் சேர்ந்ததுதான் அருள். அப்ப ஆண்டவருடைய நாம இயேசு ஆண்டவர்கிட்ட வரவே முடியாது, இயேசு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு தான் இங்க சொல்ல வர்றார். அப்ப நாம என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே பிதாவுடைய அருளை பெறுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். எப்பொழுது நம்ம ஜெபிக்க வேணும். அப்படி இருந்தாதான் நிச்சயமா நமக்கு உதவி செய்வார் ஆண்டவர். உண்மையிலே பிதாவுடைய அருளை பெற நாம ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கிறோம். முக்கியமான அப்படின்னாக்கா, ஆண்டவரே உங்க அருளை எனக்கு தாங்க, அருளை தாங்கன்னு கேட்டாலே இரக்கம், கிருபை, தயவு எல்லாம் கிடைச்சிரும். அதுல அவ்வளவு அடங்கி இருக்குது அருள்ல. அப்ப அருளை உங்க அருளை எனக்கு ஊற்றப்படுவதாக, இல்லை எனக்கு தரப்படுவதாக, தர வேண்டுமா, உங்களை அருளை நான் பெறுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நமக்கு கிடைக்கும். அன்பாலே இன்னைக்கு பாருங்க, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை என்று யாரோ சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். யாரோ ஒரு முதியவர் சொல்லி, ஆனா நீ பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லை என்று கூற்று எனக்கு என்னவோ தவறாகப்படுகிறது. ஏன்னா பொருள் இல்லாட்டாலும் ஆண்டவருடைய அருள் இல்லைன்னா இல்லை. அதான் இல்லை. அருள் வச்சு ஆனா நம்ம அப்ப அருள் இல்லாதவர்களுக்கு இல்லை என்று நம்ம சொன்னது கரெக்டா பொருளாக இருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு ஏன் நான் அதை சொல்றேன்னா, பொருள் இல்லாம வாழலான்ட்டு சாது சுந்தர் சிங் இன்னைக்கு பொருள் அவர் சம்பாதிக்க இல்லை. அதே போல சாது சுந்தர் சிங் அந்த கைலாய மகரிஷி அவர் வந்து சும்மா கைலாயத்துல அவரு சொல்லி இருக்கிறார். அப்ப அவருக்கு என்ன பொருள் இருக்கு? என்ன செய்யறாரு? ஒண்ணும் இல்ல. நைட்டெல்லாம் அவருடைய வேலை சொல்றாரு, எனக்கு ரொம்ப பசிச்சு அப்படின்றார். ஆண்டவர் நம்ம கண்ணுக்கு இன்னைக்கு அது சுந்தர் சிங், நீங்க பசிச்சா என்ன செய்வீங்க, என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, ரொம்ப பசிச்சா இந்த தலையை தின்னா பசி இருக்காது, ரொம்ப தாகம் இருந்தா இந்த தலையை சாப்பிடுவா தண்ணி தாகமா இருக்காது அப்படின்றார். அப்ப பாருங்க, அவங்க இன்னைக்கு சாப்பிடுறோம் தண்ணி. இன்னைக்கு ஆண்டவருடைய அருள் இல்லைன்னா இவ்வுலகம் இல்லை, அவ்வுலகம் இல்லை, எந்த பலனும் இல்லை. முக்கியம். அதுக்காக அருளை பெறுவதற்காக நம்ம ஜெபிப்போம். ஒரு அம்மா சாட்சி சொன்னாங்க, ஒரு திருநங்கை நம்ம சர்ச்சுக்கு வந்தாங்களா? அவங்க வரல. அவங்க சாட்சியை நான் கேட்டேன். அவங்க இந்த ஆண்கள் சமாச்சாரம் நமக்கு வேண்டாம், இந்த உலகம் நமக்கு வேண்டாம்ட்டு இமயமலை சாரல்ல போய் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 3 வருஷம் தண்ணி குடி வருஷம் மனிதனுடைய மனிதனை 3 வருஷம் சஞ்சரிச்சேன்றான். அப்ப எப்படி முடியும்? அவங்க என்ன பைசா சம்பாதிச்சாங்க? வச்சு கலெக்டர்கிட்ட கடன் வாங்கி பெரிய இங்க அந்த ஆகி எல்லாத்தையும் வெறுத்து போய் சரி இது எங்கேயாவது சொல்லி இமயமலை சாரலுக்கு போய் அவங்க காட்டுல 3 வருஷம் இருந்ததாக அவங்க சாட்சியில சொன்னாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? அதிகாரி அவன் பொருளாசை காட்டும், எல்லாருக்கும் ஆசையும் பொருளாசையும் காட்டி என்ன வணங்குங்கன்றான். அந்த மாதிரி ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அருள் இல்லைன்னா நீ என்கிட்ட வரவே முடியாதுன்றார். அப்ப ஆண்டவருடைய அருள் நாம முயற்சி பண்ணுவோம். இன்னைக்கு நவீன காலத்து கிறிஸ்தவரா இருக்கிறோம். இந்த காலத்துல நம்ம இரண்டாவது வருகை எதிர்பார்க்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவருடைய அருள் இல்லைன்னா இரண்டாவது வருகையை நாம எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஆண்டவருடைய அருள் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு உம்முடைய அருளை தாங்க, கிருபையை தாங்க, இரக்கத்தை தாங்க, தயவை தாங்க. அதுக்கு எல்லாம் சேர்ந்ததுதான் அருள். இந்த கிருபை, இரக்கம், தயவு எல்லாம் சேர்ந்ததுதான் அருள் சொல்றாங்க. அந்த அருளை பெறுவதற்காக நம்ம ஜெபிப்போம். அதுக்காக பாடுபட்டோம், அதுக்காக வந்து ஆசைப்பட்டோம். ஆண்டவரே அருளை தியானிக்கும் பொழுது ஆண்டவர் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டோம். அப்ப ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அவரை அறிஞ்சு கொண்டோம். என்ன நமக்கு அருள் அதான்.
ஆண்டவருடைய அருள் 22ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு சீமோனை பார்த்து, சீமோனே சீமோனே, இந்த சுளுக்கினால் புடைக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க? 32 சுளைக்கினால் புடைக்கிறதுக்கு சாத்தானை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டார். நானும் உன் விசுவாசம் சொன்னார். சஸ்பென்ஸ். யார்கிட்ட? ஆண்டவராகிய பிதாகிட்ட, குமாரன்ட்ட, இயேசு கிறிஸ்து கிட்ட, பரிசுத்த ஆவியானவர்கள். நல்லா புரிஞ்சுங்க. பிசாசானவன் டைரக்டா வந்து நம்ம ஹிட் பண்ண முடியாது. பிதாகிட்ட பர்மிஷன் வாங்கித்தான் முடியும். இதுக்கு ஆதாரம் என்ன? இங்க வந்து நான் கொடுத்தேன்னு சொல்லல. சோதிக்கிறதுக்கு பிசாசு போய் ஆசீர்வதிக்கிறான், சும்மா சும்மா துதிக்கிறான். நீ அவனை சுத்தி ஏழு அடிச்சா அவனை துதிக்கிறான். சரி, சர்டிபிகேட் கொடுக்குறாரு. யோபுக்கு சர்டிபிகேட் கொடுத்து பிசாசை போய் சோதிக்கிறார். அந்த யோபு சர்டிபிகேட் வாங்கணும். ஆனா அவருக்கு சுழக்கியாலன்றார். சுழக்கியால புடைக்கிறது, புடைக்கிறது நீங்க அரிசி எடுத்து புடைச்சாக்கா சும்மா அப்படியே தூக்கி தூக்கி அதுல இருக்கிற தூசு, கல், அதுல இருக்கிற அழுக்கு எல்லாமே அந்த இந்த கல்லு தூசுல அவர் அன்பு வீணான சிந்தனைகள், வீணான பழக்கங்கள், வீணான அழுக்குகள்.
சாத்தானை உபயோகப்படுத்துறார். அதனால்தான் பர்மிஷன் கொடுக்குறார். உங்ககிட்ட இருக்கிற அழுக்கு வெளியில வரணும், உங்ககிட்ட இருக்கிற கசடு வெளியில வரணும், கெட்ட சிந்தனைகள் வெளியில வரணும், அதை அப்படியே கொடுத்துடுவாங்க. அப்ப பர்மிஷன் கொடுக்கறது யாரு அப்படின்னு ஆண்டவர் தான். நம்ம இயேசு ஆண்டவர் பிதாவாகிய தேவன் பர்மிஷன் கொடுத்தாலும் நம்மளை புடைக்க முடியும். இது ஏன் அப்படின்னாக்கா தேவனுடைய அருளை பெற்றவர்கள் நாம். சொல்றாரு. அதை அருமையினால்தான் சொல்றாரு, இந்த உபத்திரம் வந்து நல்லது. ஏன்னா என் அழுக்கு நீங்கணும். நீங்க உண்மையிலே பாருங்க, அந்த காலத்துல வந்து வயிற்ற கிளீன் லேகியம் சாப்பிடுவாங்க, மருந்து சாப்பிடுவாங்க, அந்த எண்ணெய் மாதிரி ஒண்ணு குடிப்பாங்க. வயிற்றை வந்து 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி கிளீன் பண்ணுவாங்க. அப்பதான் நீங்க நோய் வந்து முடியும். அதே மாதிரி இன்னைக்கு வியாதி இல்லாம வாழணும்னா நம்மளை கிளீனிங் தேவை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது யாருடைய பர்மிஷன்? கொடுத்துட்டேன். சொல்ல பாரு, நானும் விசுவாசம் அப்படின்றார். விசுவாசம் சொல்லல, விசுவாசம் சகோதரி சிறப்படுத்து. இந்த இவன் வந்து இவனை பார்த்து பின்னாடி போட்டு இவன் விசுவாசத்தை விட்டு போயிட்டானாக்கா, இவன் எல்லாரும் பார்த்துட்டு விசுவாசத்தை விட்டு போயிட்டான்ட்டு விசுவாசம் விட்டு போறதுக்கு நமக்காக ஜெபிக்கிறேன். அதனால இன்னைக்கு இயேசு ஆண்டவர் மீதி 10 பேர் நானும் இருந்தானுங்க. இப்ப இவன் விசுவாசம் இவன் ஸ்டடி பண்ணிட்டு இல்லையா? அதே போலதான் ஒண்ணு வச்சுக்கிறார் ஆண்டவர். நீ உன் குடும்பம் ஒண்ணாயிடும். நீ விசுவாசத்துல உன் குடும்பம் நமக்காக வாக்கடங்கா பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஒரு தேவன் உண்டு. நம்ம கிருபை பெற்றவர்கள், அருளை பெற்றவர்கள். அன்பால இன்னைக்கு நாம அருளை பெறுவதற்காக நாம ஜெபிப்போம். மீண்டும் மீண்டும் இந்த ஆண்டுல முடிவு பரியந்தம் உங்களுடைய அருள் எனக்கு வேணும் ஆண்டவரே. நீங்க சாகிற வரைக்கும் உங்களுடைய அருளை எனக்கு சொல்லி நம்ம ஜெபிப்போம். அருள் பெறாதவர்களும் ஆண்டவரே தேவனுடைய அருளை பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து சொல்லி நம்ம ஜெபிப்போம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது நாமும் நித்திய நித்தியமாக அருளை பெற முடியும். அருள் பெறாத நம்முடைய இனத்தார், ஜனத்தார், சொந்தக்காரங்க எல்லாம் அவருடைய அருளை பெற்று இயேசுன்னா யார் என்றதை அறிந்து விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற முடியும். இன்னைக்கு ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. பொருள் இல்லாதவர்களுக்கு அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை என்று யாரோ சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, பிதாவினுடைய அருள் அந்த மர்மம் நாங்கள் அறிந்து கொண்டோம். அருள் எங்களுக்கு தாங்கப்பா. பிதாவுடைய அருளை பெற்றவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் ஆண்டவரே. அதே போல எனக்கும் எங்களுக்கும் முடிவு நம்முடைய அருளை நீங்கள் ஆண்டவரே பொழிந்து கொள்ள வேண்டும் செபிக்கிறோம். அதே போல என்னை அறியாத, உம்மை அறியாத அநேகர் இருக்கிறாங்க சுவாமி இந்த உலகத்துல. அவங்க பிதாவுடைய அருளை பெற்று இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவை அறிந்து கொள்ளோம். அருளை பெறுவதற்காக நாங்கள் மன்றாடி செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் பெற்று இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you all.